Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் இனிய காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக அமையும். பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக இன்றைய நாளில் வந்து உங்களுடைய வா லைஃப்பில் ஒரு வித்தியாசமான ஒரு சேஞ்சான நாளாக கண்டிப்பாக அமையும். அதற்கான முன்னோட்டமாக தான் நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம். எதுக்காக பார்க்குறோம்னா, நம்ம நம்ம வந்து lottery சேனல் பேச நம்ம வந்து வீடியோ போடுறோம் இல்லையா? அப்போ நமக்கு என்ன தேவைப்படுது, நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம யார் தெரிஞ்சுக்கணும், நாம தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இன்றைய நாள் நஷ்டமாகுமா இல்லை லாபமாகுமா அப்படிங்கிறத நம்ம எப்படி கணிக்க முடியும்? நம்மளால தெரியாது. இன்றைக்கி என்ன நம்பர் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி ஜோதிடம் மூலியமாக நமக்கு நம்முடைய அதிர்ஷ்டம் இன்றைக்கி எப்படி இருக்குது, இன்றைய நாள் எப்படி இருக்குது, இன்றைய ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை தகவமைச்சு கொள்றதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொண்டு வரோம். அது போக உங்களுடைய ராசி எது, உங்களுடைய நட்சத்திரம் எது, உங்களுடைய ஒவ்வொரு மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து மூணு மூணு நட்சத்திரங்கள் வரும். அதாவது கார்த்திகை, பரணி, மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். சரிங்களா? அது மாதிரி நிறைய அதே மாதிரி வரிசையாக பூசம், பூரம், பூராடம், உத்திராடம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், திருவாதிரை இப்படின்னு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும் நட்சத்திரம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அதில் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூணாம் பாதம்னு வரிசையாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு ஜாதகமுமே வந்து ஒரு ஒருத்தவங்களுடைய ஜாதகம் மாதிரி இன்னொருத்தவங்க ஜாதகம் கிடையவே கிடையாது, இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து ரெண்டு குழந்தைங்க பிறக்குது அப்படின்னா கூட அவங்களுக்கு கூட ஜாதகம் மாறிடும். ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? இப்போ ரெட்டை குழந்தை ஒரே ஆஸ்பத்திரியில் தாங்க பிறக்குது அப்படின்னா கிடையாது. இந்த கடிகாரங்கிறது மிக ஃபாஸ்ட்டாக சுற்றக்கூடியது. ஒரு செகண்ட் ஒரு பத்து செகண்டுக்குள்ளே நீங்கள் பிறந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறிடும், டோட்டலாகவே மாறிடும். அதனால் அதை வந்து நீங்கள் எப்பயுமே அதை நினச்சிக்காதீங்க. அது வந்து இந்த கடிகாரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடிகாரம். சரிங்களா? அதனால் இது நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மனுஷனுக்கு கையெழுத்து நல்லா வரலைன்னா ஜாதகத்தை பார்க்கலாம், எதனால் கையெழுத்து நல்லா வரல அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் அதில் ஈஸியான ஒரு மெத்தட்ஸ் இருக்குது. அதை பயன்படுத்தி நீங்கள் வெளிநாடு போவீங்களா, போக மாட்டீங்களா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, எல்லாத்தையுமே உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, உங்கள் அப்பா எப்படி இருக்காங்க, உங்கள் தாத்தா எப்படி இருந்தாங்க, எல்லாமே பூர்வ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே டோட்டலாகவே ஜாதகத்தின் மூலியமாக எடுத்துட முடியும். சரிங்களா? அதனால் நீங்கள் இது வந்து ஃபேக்கு அது மாதிரி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இது நமக்கு முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்படி நீங்களும் நானும் இப்போ வந்து நம்ம எழுதுனது கிடையாது. இதுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம இப்போ பேசுறது, இப்போ நம்ம படிச்சுக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அதனால் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, உறுதி. சரிங்களா? நம்ம மதத்தில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் உலகம் பூராமே எல்லா மதத்துலேயுமே இந்த மாதிரி சூடோ சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதக ராசி கட்டங்கிறது எல்லா மதத்துலேயும் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, எல்லா ஊர்லேயுமே இருக்குது. நீங்கள் எந்த ரிலீஜன் எடுத்து பார்த்தாலும் அந்த ரிஜி ரிலீஜன்லேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ராசி கட்டம் நீங்கள் போய் போட்டு பாருங்கள். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ப்ரிடிக்ஷன், ஒவ்வொரு மாதிரியான இதே மாதிரியான கிரகங்கள் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம மேசத்துக்கு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு மேசத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தெற்கு, ராசியான நிறம் பொன் நிறம். அதுபோக இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா வரவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அதுபோக உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் இன்றைக்கு இருக்குது. அதே மாதிரி அனுகூலமான நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளாகவும் உங்களுக்கான ஒரு உங்களுக்கு சாதகமான நாளாக இன்றைக்கு அமைகிறது. ஏன் இன்றைக்கு சாதகமான நாளாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் உங்களுக்கு இன்றைக்கி வந்து உதவி கிடைக்கிறதாகட்டும், வரவு அதிகமாக இருக்கிறதாகட்டும், எல்லாத்துலேயுமே இன்றைக்கி உங்களுக்கு மேன்மையான நாளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நாளை ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு இது இந்த பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்க. நேற்றே நான் உங்களுக்கு ப்ரீசன் கொடுத்துருப்பேன், இந்தந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யாதீங்க. வண்டியை சுத்தமாக வச்சுக்கோங்க, வாகனங்களை சுத்தமாக வச்சுக்கோங்க, உங்கள் ஃபோனை சுத்தமாக வச்சுக்கோங்க. எந்த மூலையிலையும் சுத்தம் இல்லாமல் நீங்கள் இருக்காதீங்க. எங்கேயாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு அசுத்தமான ஒரு இது இருந்துச்சுன்னா அங்கே அங்கே போய் ஒட்டிக்கிச்சுனாக்கா அது உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும். சுத்தமாக இருங்க, ரொம்ப ரொம்ப நீட்டாக இருங்க. இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீட்டாக இருக்கீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பக்கத்தில் வந்தால் உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஒரு தெய்வீக உணர்வு ஏற்படுதோ அது மாதிரி சுத்தமாக இருந்தீங்கன்னா ஏழரை சனிலேருந்து உங்களுக்கு தாக்கம் ரொம்ப கம்மியாகும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது வந்து உங்களுடைய ராசியான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ரெண்டு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபம்னா இடபம். இடபம் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் பச்சை. சரிங்களா? இன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அதே மாதிரி உங்களுடைய கையிருப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்று உங்களுக்கு இருக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி இன்று உங்களுக்கு வந்து ஒரு திருப்திகரமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. சரிங்களா? பிரச்சனைகளை வந்து நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அதுபோக ஏதாவது ஒரு காரியங்கள் நீங்கள் நினச்சிருப்பீங்க, அது நடக்கவே நடக்காம அந்த பிரச்சனைகளால் தடங்களாயிட்டே நின்றுட்டு இருந்திருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இன்றைக்கு உங்களுக்கு கைகூடுறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அது போக அந்த வாய்ப்புகள்லாம் கைகூடி இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களுடைய ராசியான என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று. சாரி, மேசத்துக்கு நம்ம எழுதல மூணு ரெண்டு. சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் சாம்பல். சரிங்களா? நீங்கள் வந்து இன்றைய நாளில் வந்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. கொஞ்சம் இன்றைய நாள் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். அலைச்சலும் பணம் அதிகரிக்கும், செலவாக செலவு அதிகரிக்கும் நாளாக இன்று அமைகிறது. ஏன்னா இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் உங்கள் கொஞ்சம் கவனத்தை சிதற விட்டால் கூட உங்களால் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு தன்மையும், ரெண்டாவது அலைச்சல் அதிகரிக்கும் தன்மையும் இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் எடுக்காமல் போயிடுவீங்க, போயிட்டு அந்த பொருள் இல்லாமல் நீங்கள் திரும்ப அந்த இடத்துக்கு போக முடியாது. திரும்ப பத்து கிலோமீட்டர் தள்ளிட்டு போய் பத்து கிலோமீட்டர் போய் அந்த பொருளை எடுத்துகிட்டு அன்றைய நாள் அலைச்சலாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்றைய வந்து உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று. என்னங்க நீங்கள் அதுவும் சொல்கிறீங்க அதிர்ஷ்டமான எண் நாலு ஒன்றுங்கிறீங்க. அதிர்ஷ்டத்துக்கும் உங்களுடைய அலைச்சலுக்கும் சம்மந்தம் இல்லை. சரிங்களா? அதிர்ஷ்டங்கிறது வேற, அலைச்சலுங்கிறது நம்ம தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கவனக்குறைவால் ஏற்படும் அலைச்சல். சரிங்களா? அதனால் நீங்கள் அதே மாதிரி மேல் இடத்துல யார்ட்டையாவது பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க இன்றைய நாளில். அது உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பான நாளாக அமையும். சரிங்களா? எதுக்காக கொடுக்குறேன்னா, நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்க நீங்கள் இன்றைய நாளை உங்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக மாற்றணுங்கிற அந்த எண்ணத்தினால தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? உங்களை குழப்பணும் அப்படிங்கிற நோக்கம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் இது வரைக்கும் உங்களுக்கு சும்மா ரெண்டு லைனில் பேசிட்டு போயிடுவேன். என்னென்னா எனக்கு அப்போ தெரியாது. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இதுக்காக மூணு மாதம் ட்ரைனிங், நாலு மாதம் ட்ரைனிங் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக கோச்சார பலன்கள்லாம் என்ன, எப்படி இந்த கோச்சார பலன்கள் வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு கிரகத்துலேயும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் ஒவ்வொரு பாதத்துலையும் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எப்படிங்க ஒவ்வொரு பாதம் நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னா, இப்போ வந்து மேசத்தில் ஒரு பாதம் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பாதம் ஒரே ஒரு பாதம் இருந்துச்சுன்னா மிச்சம் நாலு மூணு பாதம் எதில் இருக்கும்? கடக விருச்சகத்தில் இருக்கும். இதில் ரெண்டு பாதம் இருந்துச்சுன்னா மீனத்தில் ரெண்டு பாதம் இருக்கும். அப்படி தான் அப்படி மாறி மாறி தான் இருக்கும். ஒரே மாதிரியான நட்சத்திரங்கள், அதாவது ஒரு சில நட்சத்திரங்கள் மட்டும் உடையாமல் இருக்கும், மற்ற நட்சத்திரங்கள் எல்லாமே உடஞ்சி உடஞ்சி பக்கத்து பக்கத்து ராசியில் இருக்கும். சரிங்களா? அதுதான் தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடகம், கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் சந்தன நிறம். சரிங்களா? இன்றைய நாளில் நீங்கள் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சிறப்பான பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அது போக இன்றைய நாளில் கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் கொஞ்சம் விவேகத்துடன் செயல்படுவதும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமைச்சு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைய நாள் பொறுமையை கையாள வேண்டிய நாளாக கண்டிப்பாக அமையும். அதுபோக நீங்கள் செய்கின்ற காரியத்தை கொஞ்சம் சிந்தித்து கவனமுடன் நீங்கள் செயல்படுங்கள். அதோட விவேகத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கட்டாயம் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும். சரிங்களா? உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தென்கிழக்கு, ராசியான நிறம் அடர் நீலம். சரிங்களா? ஆசைகள் பிறக்கும் நாளாகவும், அதே மாதிரி வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் வந்து அதிகபட்சமான ஆசைகள், நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ ஆசைகள் ஆசைப்பட்டாங்க, எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க, என்னன்னு தெரியலங்க, எல்லாரும் ஆசைப்படுறாங்க, டக்கு டக்குன்னு வாங்கிடுறாங்க, நம்ம ஆசைப்பட்டால் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு அது சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், அதுபோக அதிகமாக நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் நான் நிறைய விஷயங்களை கேட்டு அலைஞ்சிருப்பீங்க, அந்த வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். யாராவது ஒருத்தவங்களை பார்க்கணும்னு நினைக்கிறோம், அவங்களை பார்க்கவே முடியாது, அவங்க வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க நம்மளை பார்க்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான டைமும் இன்றைய நாளில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அதனுடைய பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி இந்த வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு, ராசியான நிறம் அடர் நீலம். இன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது எட்டுங்கிறது ராசியான எண்ணம் இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெள்ளை. சரிங்களா? லாபம் மேம்படும் நாளாக இருக்கிறது. ஆனாலும் கவனம் தேவை. சரிங்களா? நீங்கள் அடுத்தவங்களுடைய ஒரு ஆதரவை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருப்பீங்க. அந்த ஆதரவு இன்றைய இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது மாதிரியான லாபம் இருக்குது. லாபம் இன்றைக்கி அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு கவனம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. கவனம் இன்றைக்கி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற லாபமும் போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். அது போக நீங்கள் யார்ட்டையாச்சும் ஒருத்தவங்கள்ட்ட ஆதரவு கேட்டாங்களோ ஆதரவு மே மேலோங்கும் நாளாக இன்றைய நாள் இருக்குது. அது போக கொஞ்சம் கவனம், லாபமான நாள் தான், ஆனால் கொஞ்சம் கவனம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளில் ஏழு அஞ்சுங்கிறது உங்களுடைய ராசியான நம்பராக இருக்குது. அடுத்தது வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? வேறுபாடுகளை களையும் நாளாக இன்று நாள் உங்களுக்கு அமைகிறது. அதுபோக அனுபவங்கள் மேம்படும் நாளாகவும் முன்னேற்றங்கள் மேம்படும் நாளாகவும் இன்று உங்களுக்கு அமைகிறது. சரிங்களா? எதுக்கு நீங்கள் பாட்டுக்கு வரிசையாக சொல்லிட்டு போகிறீங்கன்னா ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கும். இப்போ துலாமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று விதமான நட்சத்திரங்கள் இருக்கும். சரிங்களா? அந்த மூன்று விதமான நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்து மேலே நம்ம கோச்சார சந்திரனாகப்பட்டவர் பயணம் பண்ணார்னா எப்படி இருக்கும், அதுக்கான ப்ரெடிக்ஷன் என்னவோ அதுதான் கொடுக்குறோம், வேற ஒன்றுமே இல்லை. சரிங்களா? கோச்சார சந்திரனுங்கிறவர் எங்கே பயணிக்கிறார் இல்லையா, யார் மேலே பயணிக்கிறார், எந்த நட்சத்திரத்து மேலே பயணிக்கிறார் அப்படிங்கிறத இங்கே ப்ரிடிக்ஷனாகவே மாறும். வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போட்டு எக்ஸ்ட்ரா குழப்பிக்கல வேண்டாம். இது போக இது வந்து உங்களுக்கு இது போக உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தா தான், உங்களுடைய லக்கணத்தை பேச வச்சு பார்த்தா தான் அது தெரியும். சரிங்களா? அது போக உங்களுடைய குடும்பம், உற்றார் உறவினர்கள் எல்லாரை பற்றியும் பார்க்கணும். மாமன், மச்சான், மைத்துனன், தாத்தா, பாட்டி எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய லக்கணம், நீங்கள் ஜனித்த லக்கணம் அதுதான் ரொம்ப முக்கியம். ராசி, லக்கண ராசிம்பாங்க, அதுக்கு பேர் முதலாம் வீடாக அடிப்படையாக கொண்டு கணிக்கக்கூடியது. சரிங்களா? அதான். அதே மாதிரி இதை துலாமை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அனுகூலமான திசை போட்டோமா சொல்லிட்டோமா. அதே மாதிரி ஒன்பது அஞ்சுங்கிறது தான் உங்களுடைய ராசியான நம்பர். சரிங்களா? அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரிங்களா? தி தெளிவுகள் உண்டாகும் நாளாகவும் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் திருப்திகரமான நாளாகவும் இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு.
சரிங்களா? அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு. ராசியா நிறம் சிவப்பு. சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதுபோக வாய்ப்புகள் கிடைக்கும் இன்றைய நாள். அதுபோக செல்வாக்கு உயரும். சரிங்களா? இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதன் மூலியமான ஒரு செல்வாக்குங்கிறது உங்களுக்கு உயரும். அதுபோக நீங்கள் உங்களுடைய முக்கியமான காரணமாக இன்றைக்கி நீங்கள் சிந்தித்து செயல்படுற ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு செல்வாக்கை உண்டாக்கும். சரிங்களா? நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தகவமைச்சு கொள்வது ரொம்ப நல்லது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக அமையும். இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நான்கு அப்படிங்கிறது உங்களுடைய ராசியான எண். ஒன்று நான்குங்கிறது உங்களுடைய ராசியான எண்ணாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் பழுப்பு நிறம். சரிங்களா? வாய்ப்புகள் உண்டாகும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் ஆதரவு நல்கும் நாளாகவும் இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கும்பம். சரிங்களா? அந்த கும்பத்துக்கும் மீனத்துக்கும் மேசத்துக்கும் தான் நம்ம நேற்று அவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருந்தோம். இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிச்சிடலாம். சரிங்களா? அட்டமாதிபதி ரோகாதிபதி இருக்காத வேண்டாத கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது வேண்டாத இடத்துல இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு எல்லாத்தோட ரொம்ப மோசமாக இருக்கிறது. இப்போ அதாவது எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் மறையிறது, இந்த மாதிரியான கிரகத்தினுடைய இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது கூட ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சிடலாம். ஏழரை சனிங்கிறது பொதுவான எல்லாருக்கும் கூட்டி ஒரு ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. அந்த காலகட்டங்களில் நம்ம வந்து செய்கின்ற தவறு தான் நமக்கு இன்னும் பிரச்சனை இழுத்து கொடுக்குது. சரிங்களா? அதை வந்து நீங்கள் மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா அதை தான் நம்ம சொல்லிக் கொடுத்த அந்த ப்ரிடிக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்கள்லேருந்து அதுலேருந்து மேம்பட்டுக்க முடியும். எனக்கு ஏழரை சனி இருக்கா, அப்படியா, எனக்கெல்லாம் அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரியான நீங்கள் அந்த மனநிலைக்கு கொண்டு வந்துடுவோம் வந்துடும். புரியுதுங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இருக்குதே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா அது எச்சத்தாக்கும். சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம அதை விட்டு மேன்போக்கான ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதோடைய மேன்மைங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாக வந்து பாதிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பம்ங்கிறது சனி பகவானுடைய வீடு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா கும்பம் வந்து சனி பகவான் வீடு. ஓங்கி அடிக்கிறத ஓரளவுக்கு தாங்கி அடிப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் கும்பம். அதாவது நீங்கள் வந்து மீன மேசத்தை விட கும்பம், அது மேசம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. பட் பயப்பட மாட்டார். நீங்கள் நீங்கள் என்ன தான் வந்து மேசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் பயமுறுத்தினாலும் பயப்படவே மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்களாக பயந்து நீங்கள் அவங்கக்கிட்ட பயந்துருக்கணுமே தவிர அவங்கக்கிட்ட யாருமே பயப்பட முடியாது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு ஒரு தைரியத்துக்கு உண்டான ஒரு ஆண்மை. அது போக அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாசான ஒரு ஆள். நீங்கள் என்ன தான் நீங்கள் அவரை வந்து குழப்பம்னு நினச்சாலும் அவர் குழம்ப மாட்டார், உங்களை குழப்பி விட்டு போயிடுவார். அந்த மாதிரியான ஆள். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த கும்பத்தை கும்பக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ஏன்னா வந்து ராசிநாதனே வந்து உங்களுக்கு சனி பகவான் அப்படிங்கும்போது அதற்கான தாக்கங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை, பட் இருக்கும். அந்த ஒரு பர்சன்டேஜ் வைஸாக கொஞ்சம் மாறுபடும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கும் நீங்கள் சனி அதுக்கு நீங்கள் வந்து ஏழரை சனி பாதிப்பே இருக்காது கும்பத்துக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா அவருடைய காரகத்துவங்கள் என்னவோ அதை கட்டாயமாக சனி பகவான் செய்வார், செஞ்சே தீர்வார். அது யாருமே த யார்கிட்டையும் கேட்கவே மாட்டார் அதை. சரிங்களா? நீங்கள் யார் சொன்னாலும் அது கேட்க மாட்டார். அவருடைய காரகத்துவங்கள் என்னவோ அதை கட்டாயமாக செய்வார் சனி பகவான், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? என்ன நீங்கள் அவங்களுடைய இஷ்ட தெய்வங்களை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் மாற்றங்கள் கிடைக்கும், மனசில் நிம்மதிகள் இருக்கும், அந்த தாக்கத்துலேருந்து கொஞ்சம் விடுபடலாம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வெயில் ஒரு பாலைவனத்தில் போயிட்டுருக்கீங்க, பாலைவனத்தில் போயே தீரணுங்கிற கட்டாயத்தில் இருக்கீங்க. அப்போ அங்கேயும் எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் நிழல் இருந்துச்சு அப்படின்னா அந்த நிழலில் ஒண்டிக்கலாம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம சொல்லக்கூடியது. சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ராசியான என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு மூணு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிவப்பு, ராசியான நிறம் வந்து மேற்கு. திருப்தி திருப்திகரமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதுபோக உதவிகள் கேட்டிருப்பீங்க இல்லையா? இது வரைக்கும் யார்ட்டையாச்சும் உதவி கேட்டிருப்பீங்க, ரொம்ப நாள் அவங்களுக்கு உதவி உங்களுக்கு கொடுக்கவே மறுத்திருப்பாங்க. அந்த மாதிரி கேட்ட இடத்துலலாம் இன்றைய நாள் உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோக இன்றைக்கு வந்து கொஞ்சம் திருப்பங்கள் உண்டாகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தவங்கள்ட்ட உதவி கேட்டிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு கண்டுக்கவே மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு மாற்றமான நாளாக மாறிடும். புரியுதுங்களா? அது மாதிரியாக தான் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த ரொம்ப நாள் இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும், இவங்களுக்கு நம்ம இவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். பட் அதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்காது. போய் அவங்களாம் நம்மளை பார்க்க போகிறாங்களா, அவங்க அவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க, அவங்க வந்து நமக்கு செய்வாங்களா, நமக்கு பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய நாளில் வந்து அவங்க வந்து உங்களுக்கு தேடி வந்து உதவிகளை பெறுவதற்கு தருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு. சரிங்களா? ஓகே, பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாகவும் ஒரு மேன்மையான நாளாகவும் கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.